Happy morning. இந்த நாள் உங்களுக்கு எப்போவுமே நல்ல நாளாக இருக்கணும்னு வேண்டிக்கிறேன்.
Welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி அதாவது எங்கள் வீட்டில் உள்ள குட்டியை நாங்கள் ஒரு பக்கம் கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வரும்போது ரொம்ப தாகமாக இருந்துச்சு. அப்போது ஹனி கிரேப்ஸ்ன்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லி இப்போ தாகத்துக்கு குடிக்கலான்னப்போ சூப்பராக இருந்துச்சுங்க. அப்போ அவங்கக்கிட்ட நீங்கள் என்னென்ன சேர்த்துருக்கீங்க அப்படின்னு சொன்னப்போ அவங்க சொல்லி கொடுத்தது தாங்க இந்த ஹனி grapes. இன்னொன்று இந்த கிரேப்ஸுக்கு எனக்கு ஒரு அனுபவம் உண்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஒரு 10-12 வயசு இருக்கும். அப்போ எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அப்போது கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் கர்ப்பப்பையை அகற்றியாச்சு. ஆனால் அந்த புண்ணு வந்து ஆறவே இல்லை. அப்போ எங்கள் அம்மா வந்து ஒரு 3 மாதம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு என்ன பண்ணாங்க, புண்ணு ஆற மாட்டேங்குன்னு 2 சர்ஜரி பண்ணியுமே எங்கள் அம்மாவால் அங்கே சமாளிக்க முடியல. அப்போ அந்த டைமில் என்னாச்சு அப்படின்னா, தனியார் ஆஸ்பத்திரியில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தனியார் ஆஸ்பத்திரிக்கு போய் அட்மிட் ஆனப்போ அங்கே அந்த டாக்டர் அம்மா வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒரே வாரம் தாங்க அந்த ஆஸ்பத்திரியில் எங்கள் அம்மா அட்மிட் ஆகியிருந்தாங்க. டெய்லி வந்து 100 கிராம் அளவுக்கு கருப்பு திராட்சை வாங்கி நீ சாப்பிட்டே ஆகணும். நான் என்ன மெடிசன் கொடுத்தாலும் சரி, நீ இந்த கருப்பு திராட்சை சாப்பிட்டே ஆகணும். அப்போ தான் வயிறு புண்ணு வந்து அந்த கர்ப்பப்பையில் அந்த எடுத்த அந்த இடம் வந்து புண்ணு ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சு. அதனால் அந்த புண்ணு ஆகணும்னா இதை சாப்பிடணும். உண்மையிலே பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா 10 நாள் தொடர்ந்து அந்த டெய்லி 100 கிராம் அளவுக்கு இந்த பன்னீர் திராட்சை அந்த விதையை நல்லா மென்று சாப்பிடணும்னு டாக்டர் சொன்னாங்க. அதே மாதிரி சாப்பிட்டப்போ எங்கள் அம்மா 11வது நாள் ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகும்போது நார்மலாக எந்த வயிறு வலியும் இல்லாமல் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆனாங்க. அதே மாதிரி கண்ணுக்கு வந்து நம்ம பார்வை குறைபாடு ஆகிறப்ப 40 வயசுக்கு ஆகும்போது தூர பார்வை கிட்ட பார்வை இந்த டிஸ்டன்ஸ் வரும். டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் அந்த கண் நரம்பு வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். அவங்களும் இதே இந்த பன்னீர் திராட்சையை அந்த விதையோடு சாப்பிடணும். விதையோடு சாப்பிடக்கூடிய திராட்சைக்கு தான் பவர் அதிகங்க. அந்த விதைகளில் தான் கேன்சரை அழிக்கக்கூடிய நல்ல ஒரு தன்மை வந்து அந்த விதைக்கு தான் இருக்குது. என் உண்மை சொல்லப்போனால் என் கணவருக்கே வந்து டயபெட்டிக் இருக்குது, கண் நரம்பு லைட்டாக பாதிக்குதுன்னு நான் டாக்டர் சொன்னாங்க. பட் நான் சொன்னேன், இந்த கருப்பு திராட்சை நீங்கள் விடாமல் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நான் சாப்பிட சொன்னேன். அப்போது அவங்களுக்கு கண் நரம்பு நாங்கள் ரெண்டாவது போய் செக் பண்ணும்போது நார்மலாக இருக்குது, எந்த ப்ராப்ளமும் இல்லைன்னு சொன்னாங்க. அதே மாதிரி என் கணவருக்கு ஹெச் பைலோரி ப்ராப்ளம் வந்துச்சு. அந்த டைம்லேயும் நான் சொன்னேன், நீங்கள் எது சாப்பிட்றீங்களோ இல்லையோ கருப்பு திராட்சை சாப்பிடுங்க, புண்ணு சீக்கிரம் ஆறும் அப்படின்னு சொல்லி. அப்போ மெடிசனோட இந்த கருப்பு திராட்சையும் சாப்பிடும்போது சீக்கிரம் ரெடி ஆனாங்க. இந்த மாதிரி என்னோடய அனுபவத்தில் நிறைய இந்த கருப்பு திராட்சை வந்து நிறைய வந்து சப்போர்ட் பண்ணியிருக்குதுங்க. இந்த கருப்பு திராட்சையை நம்ம குழந்தைங்ககிட்ட விதையோடு சாப்பிட சொன்னால் கட்டாயம் சாப்பிட மாட்டாங்க. அது என் வீட்லேயும் அப்படித்தான். அவங்களுக்கு விதை இல்லாத திராட்சை கொடுத்தோம் அப்படின்னா நிறைய சாப்பிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு நான் என்ன பண்ணினேன், இதே மாதிரி அந்த Honey grapes வந்து அவங்க சொன்ன மெத்தடில் ரெடி பண்ணி கொடுத்தாங்க. சூப்பராக இருக்குது, பிள்ளைங்க சாப்பிட்டாங்க. நமக்கு அந்த சத்தும் வீணாகலை, அந்த விதையோட அந்த எஃபெக்ட்டும் நமக்கு அந்த ஜூஸோட கிடச்சிடுது. இந்த சம்மருக்கு நீங்கள் இந்த ஹனி கிரேப்ஸை ரெடி பண்ணி பாருங்கள். அது எப்படி செய்யணுங்கிறதையும் நான் வீடியோவை உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வாங்க இப்போ அந்த Honey grapes juice எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரொம்பவே டேஸ்டியான, ரொம்ப கலர்ஃபுல்லான, குழந்தைங்களுக்கெல்லாம் பிடிக்கிற மாதிரி இந்த Honey grapes juice இந்த சம்மருக்கு குழந்தைங்களுக்கு இல்லை, நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு அட்ராக்டிவான ஒரு கலரில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் எப்போவுமே ரெகுலராக இந்த பன்னீர் திராட்சை இருக்கும். என்ன காரணம் அப்படின்னா, மலச்சிக்கலை போக்கக்கூடியது. டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு அந்த தொண்டை வறட்சி ஆகிடும் சீக்கிரம். அதே மாதிரி மலச்சிக்கல் அடிக்கடி வரும். அதனால் எங்கள் வீட்டில் வந்து கணவருக்கு டயபெட்டிக் இருக்கிறதுனால நாங்கள் இந்த பன்னீர் திராட்சை ரெகுலராகவே வாங்கி வச்சு சாப்பிடுவோம். கணவருக்கு வந்து அந்த கண் நரம்பு கோளாறு எதுவுமே வரக்கூடாதுங்கிறதுல நான் கொஞ்சம் ரொம்ப கவனமாகவே இருப்பேன். அவரோட சாப்பாட்டு விஷயத்துலையுமே நான் ரொம்ப கேர் எடுத்துக்குவேங்க. ஏன்னா அவரோட ஆரோக்கியந்தான் எங்கள் ஃபேமிலியும் நல்லா நடக்கிறதுக்கான ஒரு என்ன சொல்கிறது, அவர் ஆரோக்கியமாக இருந்தால் தான் எங்கள் குடும்பம் வந்து ரன் ஆகும். அந்த அளவுக்கு இருக்கிறதுனால அவரோட ஆரோக்கியத்தை கொஞ்சம் அதிகமாகவே கேர் எடுத்துப்பேன். இப்போது நம்ம பன்னீர் திராட்சை நல்லா கழுவிட்டு இந்த காம்பில் உதுத்து எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி எடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் குடிக்கிற மாதிரி grapes juice பண்ணினேன். அதாவது நம்ம ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் வெளியில், நானும் என் கணவரும் வெளியில் குடிச்சிருக்கிறோம். குழந்தைங்க குடிப்பாங்களா என்னங்கிறது தெரியாததுனால நான் ஒரு 3 டம்ளர் அளவுக்கு மாத்திரம் இந்த ஜூஸை வந்து ரெடி பண்ணினேன். ஆனால் சூப்பராக இருக்குன்னு சொல்லி உடனே குடிச்சிட்டாங்க. அதனால் ரெண்டாவது மீதி இருக்கிற கிரேப்ஸை வச்சு நான் ரெடி பண்ணினேங்க. நீங்களும் பார்த்திங்கன்னா இந்த கிரேப்ஸு வந்து நம்ம வாங்கிட்டு ஒரு 4-5 தண்ணிக்கு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. ஏன்னா பூச்சி மருந்து தெளிச்சிருந்தாங்க அப்படின்னா grapes வந்து அப்படியே கொத்து கொத்தாக இருக்கிறதுனால இடையெல்லாம் அந்த பூச்சி மருந்தோட எஃபெக்ட் இருக்கத்தான் செய்யும். அதனால் தண்ணியில் நல்லா ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4-5 தண்ணிக்கு நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் உதுத்ததை ரெடி பண்ணிக்க போகிறேன். ரொம்பவே சிம்பிளாக செய்யக்கூடியதான், ரொம்ப சீக்கிரம் செய்யக்கூடியது தாங்க. டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ அபாரமாக இருக்கும். இப்போ உதுத்து வச்ச கிரேப்ஸை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேப்ஸில் முங்குற அளவுக்கு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம கழுவிட்டதுனால இப்போ தண்ணி நம்ம டைரெக்டாக சேர்த்துக்கலாம். முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. இது வந்து ரொம்ப நேரமெல்லாம் வேகணும்னு இல்லை, ஜஸ்ட்டு ஒரு 2-3 நிமிஷம் அந்த தண்ணி வந்து கொதிச்சா போதும். அதுலேயே வந்து உங்களுக்கு திராட்சை வந்து நல்ல ஒரு பக்குவத்தில் வெந்துடுங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. தண்ணி சூடாக சூடாக இந்த மாதிரி லைட்டாக நம்ம கிளறி விட்டுட்டோம் அப்படின்னா ஒன்று போல் அந்த திராட்சை வந்து வெந்துருங்க.
என்னடா பைரவா?
இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி இந்த அளவுக்கு கொதி வருது. திராட்சையுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே அந்த வெடிப்பு வர ஆரம்பிக்குது. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் கிளறி விட்டோம் அப்படின்னா எல்லா திராட்சையும் ஒன்று போல் வெந்து வருங்க. இல்லை அப்படின்னா அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா அடியில் உள்ளது குழஞ்சி மேலே உள்ளது லைட்டாக வெந்து அந்த மாதிரி ஆகிடும். இப்போ நல்லா தள தளன்னு இந்த மாதிரி கொதிச்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு பவுலில் நான் ஐஸ் வாட்டர் எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி, நார்மல் தண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒரு 2-3 ஐஸ் க்யூப் எடுத்து வச்சுக்கலாம். இது எதுக்காகங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இங்கே திராட்சையுமே பார்த்திங்கன்னா 3 நிமிஷம் ஆகிடுச்சு. நல்லா தள தளன்னு கொதிச்சு திராட்சை நல்லா வெடிச்சிடுச்சு. இப்போ இந்த டைமில் ஒரு 15லேருந்து 20 திராட்சையை எடுத்து அந்த ஐஸ் வாட்டரில் சேர்த்துக்கோங்க. இது எதுக்காகன்னு வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் தெரியும். நம்ம நார்மலாக நம்ம ஒரு பவுலில் எடுத்து வைக்கிறதுக்கும் ஐஸ் வாட்டரில் போட்டு வைக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. நார்மலாக நம்ம தண்ணி வடிச்சிட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சோன்னு வச்சுக்கோங்க, அப்படியே கொஞ்சம் சுருங்க ஆரம்பிக்கும். இந்த ஐஸ் வாட்டரில் போடும்போது இந்த திராட்சை வந்து அப்படியே முத்து முத்தாக இருக்குங்க. இப்போ வந்து லோ ஃப்ளேமில் தான் நான் வச்சுருக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா வாசனைக்காக ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. நான் வந்து மீடியம் இனிப்பு வேணுங்கிறதுக்காக 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து நல்லா இனிப்பு சாப்பிட்றவங்க, உங்களுக்கு டயபெட்டிக்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா 2 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இனிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். நான் வந்து வீட்டில் டயபெட்டிக் அவருக்கு இருக்கிறதுனால 1 கப் அளவுக்குங்கும்போது அது கரெக்டாக மீடியமான ஒரு இனிப்பில் இருந்துச்சு. அந்த சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த திராட்சையை தனியாக ஒரு தட்டில் எடுத்து நம்ம ஆற விட்டுறலாம். திராட்சை நல்லா ஆறுனதுக்கப்புறம் அடுத்த ப்ராசஸ் பண்ணலாங்க. இந்த ஹனி grapes நீங்கள் ஏற்கனவே குடிச்சிருக்கீங்களா என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எத்தனை பேர் நீங்கள் இந்த honey grapes வந்து குடிச்சிருக்கீங்க, டேஸ்ட்டு எப்படி இருந்திருக்குது, உங்களுக்கு அது பிடிச்சிருக்குதா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் குடித்தது இல்லைங்க, இனிமேல் தான் ட்ரை பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு அதோட டேஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு நம்ம வீடியோஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும், உங்களோட திருமண நாளுக்கு, உங்களோட குழந்தைங்களோட பிறந்த நாளுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் தெரிவிக்கணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் குழந்தைங்களோட பிறந்த தேதி, மாதம் இதெல்லாம் சொல்லுங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் அந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சிடலாம். உங்களோட திருமண நாளாக இருந்தாலும் தேதியும் உங்களோட பேரும் சொல்கிறீங்க அப்படின்னா நம்ம அதை வாழ்த்துக்களாக வீடியோவில் தெரிவிக்கலாங்க. இப்போ இந்த ஐஸ் கட்டியில் போட்டிருந்தோம் இல்லையா, இந்த திராட்சையை உங்களுக்கு விதை வேண்டாம் அப்படின்னு சொன்னால் அந்த விதையை எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இப்படி ரெண்டாக இப்படி உரிச்சிங்க அப்படின்னா பழம் வந்து உடையாமல் அந்த விதையை மட்டும் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறதுக்காக தான் நான் அந்த விதையை எப்படி எடுக்கிறதுன்னு நான் காமிக்கிறேன். எனக்கு அந்த விதையோடு இருந்தால் எந்த ப்ராப்ளமும் இல்லை, சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த விதையுமே நான்லாம் சும்மா சாப்பிடுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ தட்டில் அந்த ஐஸில் போட்டு நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா திராட்சை, அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சாச்சு. தட்டில் ஆற வச்சுருந்த அந்த கிரேப்ஸை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ திராட்சையெல்லாம் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இந்த டைமில் நம்ம திராட்சை வந்து வேக வச்சுருந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதையே வந்து கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களால் அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிட்டு இந்த மாதிரி ஒரு ஜன்னி வச்சுட்டு நல்லா வடிச்சுக்கலாங்க. அரைச்ச அந்த grapes வந்து கெட்டியாக இருக்கும், அதனால் வேக வச்ச தண்ணியை சேர்த்து சேர்த்து வடிகட்டிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அந்த வேக வச்ச தண்ணியும் வேஸ்ட் ஆகாது. சீக்கிரம் அந்த ஜன்னிலேருந்து நல்லா வடிஞ்சு வந்துடும். இந்த சம்மருக்கு ஐஸு சேர்த்துட்டு இந்த grapes juice குடிக்கும்போது அவ்வளோ ஒரு சூப்பராக ஹெல்த்தியாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நல்லா தாகமும் அடங்கும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் இந்த ஹனி grapes ஜூஸை ட்ரை பண்ண மறக்காதீங்க, மிஸ் பண்ணாதீங்க. கடையில் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன, அதாவது பேப்பர் கப்பில் வந்து 30 ரூபான்னு சொல்லி கொடுத்தாங்க. அதுவே நம்ம ஒரு கிலோ 100 ரூபா வாங்கிட்டு வந்து நமக்கு தேவையான அளவுக்கு எத்தனை juice வேணுமோ இந்த மாதிரி ரெடி பண்ணி குடிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா வடித்து விட்டுட்டோம் அப்படின்னா அதோட juice ஃபுல்லாக பவுலில் இறங்கிடுங்க.
குழந்தைங்க வந்து திராட்சை வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஜூஸாக கொடுத்துட்டிங்கன்னா அதோட விதைகளும் சேர்ந்து நமக்கு ஹெல்த்தியான juice வந்து கிடச்சிடும். இப்போ பார்த்திங்கன்னா juice வடித்தாச்சு. அந்த திராட்சை வேக வச்ச தண்ணியவும் சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி இப்போ கலந்து விட்டுட்டு ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு அரை மூடி எலுமிச்சைப்பழ சாறு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த எலுமிச்சைப்பழம் சாறு சேர்த்தாச்சு. இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டிங்க அப்படின்னா பார்க்கவே சூப்பர் கலராக இருக்குது. நல்ல ஒரு இனிப்பு, அந்த திராட்சையோட எசன்ஸு, ஏலக்காயோட வாசம், ஜீரணத்துக்கு இஞ்சி அப்படின்னு சூப்பராக இருக்குதுங்க இந்த ஜூஸு. மற்ற ஜூஸ் எல்லாம் தூர தள்ளி நிற்கணும், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. இப்போ ஒரு juice பவுலில் ஒரு 4 கட்டி ஐஸ் சேர்த்துருக்குறேன். நமக்கு அப்படி எடுத்து அந்த juice குடிச்சிட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்றப்போ நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது இந்த திராட்சை. ஒரு பத்தெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஜூஸாக வடிகட்டி வச்சுருக்கிற அந்த ஜூஸையும் மேலால் சேர்த்து சர்வ் பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் குடித்த அதே டேஸ்ட்டு அந்த நாக்கில் இன்னமும் நிற்கிது. அந்த ஒரு இனிமையான ஒரு தருணத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். ரத்தத்தை சுத்தப்படுத்தக்கூடியது இந்த திராட்சை. அதனால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராகவே எடுத்துக்கலாம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சூப்பராக நமக்கு குடிக்கிறதுக்கு ஹனி grapes juice ரெடி ஆயிடுச்சு. வாங்க நீங்களும் இந்த ஹனி grapes juice குடிக்கலாம் வாங்க. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.